கல்வியில் தமிழகம் இதுவரை சந்தித்திராத ஒரு இக்கட்டான நிலையை இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தமிருக்கும் இருபத்தி ஓரு பல்கலைக்கழகங்களில் பனிரெண்டில் துணைவேந்தர்கள் இல்லை. கடந்த பல மாதங்களாக துணைவேந்தர்களே இல்லாமல் இயங்கி வருகின்றன. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க திராவிட மாடலின் அரசியல்தான். தமிழகத்தின் இத்தனை ஆண்டுகால வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருந்தது நமது உயர்கல்விதான். கல்வியில் நாளுக்கு நாள் எண்ணற்ற மாறுதல்கள் நடக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா தாக்கத்திற்கு பிறகு தொழில்நுட்ப ரீதியாக, உளவியல் ரீதியாக உயர்கல்வி கட்டமைப்பு பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகி உள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் உயர் பொறுப்பில் இருக்கும் ஒரு புகழ்பெற்ற பேராசிரியர், இதுவரை நாங்கள் போதித்து வந்த எம்பிஏ படிப்புக்கான தியரியை நாங்கள் முழுமையாக கைவிடுகிறோம். இரண்டாயிரத்தி இருபது வரை நாங்கள் போதித்து வந்த தியரி இனிவரும் தலைமுறைக்கு பொருந்த போவதில்லை. நாங்கள் பாடத்திட்டங்களை வடிவமைத்த போது சோசியல் மீடியாக்கள், டிஜிட்டல் மீடியாக்கள் என்று எதுவும் இல்லை. புத்தியல்பு வாழ்க்கை முறையை உணர்ந்து மாணவர்களின் பக்கம் நின்று இனி பாடத்திட்டங்களை உருவாக்கப் போகிறோம் என்கிறார். இப்படி பெரும்பாலான சர்வதேச பல்கலைக்கழகங்கள் பாடத்திட்டங்களை இன்றைய இயல்புக்கு ஏற்ற வகையில் மாற்றத் தொடங்கிவிட்டன. அடுத்த நூற்றாண்டுகளை கணித்து அதற்கேற்ப படிப்புகளை வடிவமைக்க தொடங்கிவிட்டன. ஆனால் நாம் இவற்றையெல்லாம் துளியளவும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். ஒரு பல்கலைக்கழகத்தின் மொத்த அதிகாரமும் குவிந்திருப்பது துணைவேந்தர் இருக்கையில்தான். பாடத்திட்டங்களை உருவாக்குவது தொடங்கி ஆராய்ச்சி திட்டங்களை உருவாக்குவது வரை எல்லாமும் அவர்தான் செய்ய வேண்டும். துணைவேந்தர் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் செயல்படுவது ஓட்டுநர் இல்லாமல் வாகனங்களை இயக்குவதற்கு சமமானது. இன்று இஸ்ரோவில் திட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர்கள் எல்லாம் தமிழர்களாக இருக்கிறார்கள். பெரும் பெருமை நமக்கு. கடந்த பத்து ஆண்டுகளில் இஸ்ரோவுக்கு வேலைக்கு போன தமிழர்கள் எத்தனை பேர் என்று தேடினால் ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது. கேட் தேர்வில் தேர்ச்சி பெற்று பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வேலையில் சேர்ந்தவர்கள் ஐஐடி மாதிரி உயர்கல்விக்கு செல்பவர்களும் சொற்பம்தான். இது நமது கல்வி முறையின் அப்பட்டமான தோல்வியை தவிர வேறில்லை. இன்னொரு பக்கம் துணைவேந்தர் பதவி மாண்பை இழந்துவிட்டது. அந்த பதவியை பெறுவதற்கு கோடிகளில் பேரங்கள் நடப்பதாக உள்ளிருப்பவர்களே சொல்கிறார்கள். பல்கலைக்கழகங்கள் எல்லாமே தனிச்சட்ட திட்டத்தில் இயங்குபவை. பெரும் அதிகாரங்களை கொண்ட அமைப்பு அது. தலைமை பொறுப்பில் இருப்பவரை வேந்தர் என்று சொல்லி அழைப்பது அதன் முக்கியத்துவத்தையும் மாண்பையும் கருதித்தான். ஆனால் அந்த பதவி கரைப்பட்டு போனால் தேசத்தின் எதிர்காலமே பாழ்பட்டு போய்விடும். ஒரு பக்கம் தனியார் பள்ளிகள் வேகமாக முன்னேறி வருகிறார்கள், ஸ்மார்ட் கல்விக்கு சென்று விட்டார்கள். ஆனால் தமிழகமோ அதை ஏற்க மறுக்கிறது. ஏன் திமுகவினரே நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி ஸ்மார்ட் வகுப்புகள் கொண்டு வந்துவிட்டது. ஆனால் அரசு பள்ளிகளில் அரசியல் செய்து வருகின்றது. தனியாருக்கு வாசல் கதவுகளை திறந்து வைத்துக் கொண்டு அரசு கல்வி நிறுவனங்களை முடக்குவது என்பது வளர்ச்சிக்கு எதிரானதில்லையா? அது மாணவர்களுக்கும் குடிமக்களுக்கும் செய்யும் ஆகப்பெரும் துரோகமாகி விடாதா? உலகம் அதிவேகமாக சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த வேகத்துக்கு நமது மாணவர்களும் தயாராக வேண்டும். தரமான கல்வி தந்து சரியாக வழிநடத்தினால் சர்வதேச அளவில் அவர்கள் சிறப்பிடம் பெறுவார்கள். மாநில அரசுகள் அரசியலை தவிர்த்துவிட்டு மாணவர்களின் எதிர்காலத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். கல்வி நிறுவனங்கள் மீது இப்படி பாராமுகம் காட்டுவது நமது பெருமைகளை அழித்துவிடும்.